37 லட்ச ரூபா கையில் இருந்தால் இந்த வீடு உங்களுக்கு தாங்க. நம்ம ஏகே பிரைம் சேனலை பார்த்துட்டு வரவங்க எல்லாருக்குமே வீடு கட்டுறீங்கன்னா 100 மூட்டை சிமெண்ட் ஃப்ரீங்க. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய பேர் வேடியப்பன். நான் நம்ம சங்கமம் ப்ராப்பர்ட்டிஸில் லாஸ்ட் ஒரு 12 வருஷமாக டேரக்டராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். இந்த வீடு பார்த்தீங்கன்னா இப்போ தான் நம்ம கஸ்டமருக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்கோம். 37 லட்ச ரூபாய்க்கு வீடு எப்படின்னு தானே கேட்குறீங்க. 650 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் சிங்கிள் பெட்ரூம் இதே ஸ்ட்ரக்சரில் உங்களுக்கு வந்து வீடு கட்டி தரோங்க. நம்ம கிளாம்பாக்கம் டு ஊரப்பாக்கம் கனெக்டிவிட்டி ரோட்ல ஆல்ரெடி 2 ப்ராஜெக்ட் முடிச்சுட்டு இப்போ பார்த்தீங்க அப்படின்னா புதுசாக ஒரு சைட் போட்டிருக்கோம், உமாராணி கார்டன் சைட் நேமுங்க. வாங்க அந்த சைட்டை பற்றி நம்ம டீட்டெயில்டாக பேசலாம். இதுதான் நம்ம சைட்டுடைய பஸ் ஸ்டாப்பு. இங்கிருந்து அப்படியே உங்களுக்கு அந்த வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே நம்மளுடைய சைட் இருக்கு. லாஸ்ட்டாக கோகனட் ட்ரீ இருக்கு பாருங்க, அதுக்கு அப்படியே பேக் சைடு தான் நம்மளுடைய சைட் இருக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய பிளாட்டு இங்கே தாங்க இருக்குது. இதில் நீங்கள் பிளாட் வாங்கி வீடு கட்டுறீங்க அப்படின்னா 37 லேக்ஸுக்கு இண்டிவிஜுவல் வீடு, அதுவும் பார்த்தீங்கன்னா 100 மூட்டை சிமெண்ட் ஃப்ரீயாகவே கொடுக்குறோங்க. நம்ம 24 ஹவர்ஸ் செக்யூரிட்டி கொடுத்துருக்கோங்க. ஏன் நான் நிற்கிற இந்த ரோட் பார்த்தீங்க அப்படின்னா 33 feet tar road, black top tar road கொடுத்துருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஈச் அண்ட் எவ்ரி பிளாட்டுக்குமே வந்து கார்டன் செட் பண்ணி கொடுத்துருக்கோங்க. அது மட்டும் இல்லை, ஸ்ட்ரீட் லைட் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். நீங்கள் நைட் டைமில் வந்தீங்க அப்படின்னா நம்ம சைட் ரொம்ப பிரகாசமாக சூப்பராக இருக்குங்க. நம்ம சைட்டுடைய என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமான ஆர்ச்சி கொடுத்துருக்கோம், ஸ்ட்ராங்காக வந்து கேட் கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லைங்க, ஃபுல்லாக காம்பவுண்ட் வால் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். இன்னைக்கு யாருமே கொடுக்க முடியாத ஆஃபர் நம்ம என்ன கொடுக்குறோம் அப்படின்னா 100 மூட்டை சிமெண்ட் ஃப்ரீயாக கொடுக்குறோங்க. நம்ம கிட்ட லேண்டு வாங்கி வீடு கட்டுறவங்களுக்கு, அதுவும் இந்த மாதிரி 1 BHK வீடு வந்து 37 லட்ச ரூபாய்க்கு கட்டி தராங்க. DTCP and RERA approval ப்ராஜெக்ட்ன்றதுனால 90% வந்து நானே பேங்க் லோன் எடுத்து தரேங்க. பேஸ்ட் ஆன் உங்களுடைய ப்ரொஃபைல் பொறுத்து தான். நம்ம சைட்ல இருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல ரொம்ப பக்கத்துல ஸ்கூல், காலேஜ், மார்க்கெட் பிளேஸ் எல்லாமே பக்கம். ஏன் கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் ரொம்ப பக்கம். தென் பார்த்தீங்கன்னா ஜோகோ கார்பரேஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப பக்கத்தில் இருக்குது. அண்ட் then SRM university நமக்கு பார்த்தீங்கன்னா ஈஸியாக ஆக்சஸ் பண்ணக்கூடிய டிஸ்டன்ஸில் தாங்க நம்ம சைட்லேருந்து இருக்குது. அப்படியே நீங்கள் இந்த பக்கம் வந்தீங்களா ஸ்ரீராம் கேட்வே உங்களுக்கு வந்து IT sector இருக்குங்க. தென் பார்த்தீங்க அப்படின்னா ஒரகடம் இண்டஸ்ட்ரியல் ஈஸியாக நீங்கள் கவர் பண்ணிக்கலாம். அப்படின்னா சரௌண்டிங் ஃபுல்லாகவே வீடு இருக்கும். வீடுக்குடைய மத்தியில தாங்க நம்ம சைட்டே போட்டிருக்கோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார்டிங் வந்து 650 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து லேண்டு ஸ்டார்ட் ஆகுதுங்க. நீங்கள் ஒரு வேளை லேண்டாக எடுத்துக்கிறீங்களா 27 லேக்ஸ் வரும். இல்லை எனக்கு இண்டிவிஜுவல் வீடு வேணும், சிங்கிள் பெட்ரூம் அப்படின்னா 37 லேக்ஸுக்கு நாங்கள் வீடு கட்டித்தரேன். ஸோ இதுதான் பேசிக் ப்ரைஸ். இதுலேருந்து நீங்கள் 2 BHK 3 BHK உங்கள் பட்ஜெட்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எத்தனை பெட்ரூம் வேணாலும் கட்டிக்கலாங்க. இந்த சைட்டு உங்களுக்கு அப்ரிசியேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா வந்து எவ்ரி 6 மந்த்ஸுக்குமே வந்து ரேட் பயங்கரமாக ரிவைஸ் ஆகிட்டு இருக்குங்க. அதெல்லாம் விடுங்க, ஆல்ரெடி நம்ம பார்த்தீங்கன்னா இந்த ரூட்டில் 2 ப்ராஜெக்ட் முடிச்சிருக்கோங்க. பார்த்தீங்கன்னா 2 வருஷத்துக்கு முன்னாடி இங்கே இருந்த ரேட்டு வேறு, ஆனால் இன்னைக்கு இருக்கிற ரேட்டு ரொம்ப டோட்டலாக மாறி போச்சுங்க. ஏன்னா இன்னைக்கு சரௌண்டிங் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா 5000 ரூபா போயிட்டு இருக்குங்க ரேட்டு. நம்ம இதில் பார்த்தீங்கன்னா காம்படிட்டரை விட ரேட்டு ரொம்ப கம்மியாக கொடுத்துட்டு இருக்கிறது இந்த ப்ராஜெக்ட் மட்டும்தாங்க. இவ்வளோ அப்ரிசியேஷன் இருக்கிற லேண்டு எங்கே இருக்குன்னு தானே பார்க்குறீங்க. நம்ம சைட் எக்ஸாக்டாக வண்டலூர் கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மண்ணிவாக்கம் போகிற லிங்க் ரோடில் கரெக்டாக 3வது கிலோமீட்டரில் நம்மளுடைய சைட் இருக்குங்க.
இந்த சைட்டில் நீங்கள் டிசைட் பண்ணுறது என்னன்னா, லேண்டு வேணுமா இல்லை வீடு வேணுமா? நீங்கள் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்கள். டைரெக்டாக வந்து என்னை மீட் பண்ணுங்கள். மோர் தென் டீட்டெயில் வந்து நம்ம சைட்டில் பேசிக்கலாம். உங்களுக்கும் நல்ல வீடு அமையணும். வாழ்த்துக்கள்.